கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆம். எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். ஆம், அது சரி, இப்போது பேச போகிற எல்லாமே கர்த்தருக்கு பிரியமானதும் கொடுக்குற விளக்கங்கள் நல்ல ஒரு புரிதலாக இருக்கும். கர்த்தரை வேண்டிக்கலாம். யா- யாராவது ஒருவர் யோவான் ஆ, ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் படிக்கிறீங்களா? யோவான் ஒன்று ரெண்டு. யோனா யோனா சாரி யோனா யோனா ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். சரி, அடுத்து அதே புஸ்தகத்தில் யோனா மூணாம் அதிகாரம் ஐந்துலேருந்து பத்து வரைக்கும் வாசிங்க. அதே யோனா மூணாம் அதிகாரம்.
தேவனை விசுவா அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரட்டுடுத்தி கொண்டு இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தன் உடுத்தியிருந்த உடுப்பை கழட்டி போட்டு ரட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின நிர்ணயம் பண்ணின கட்டளையாகிய நினிவே எங்கும் மனுஷருக்கும் மிருகங்களுக்கும் மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் ஒன்றும் ருசி பாராது இருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும் மனுஷருக்கும் மிருகங்களுக்கும் அஹ், ரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவர்கள் அவர்கள் தம் தம் பொல்லாத வழிகளையும் தம் தம் கைகளில் உள்ள கொடுமையை விட்டு திரும்ப கடவார்கள். யாவர் யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூறி கூறச் சொன்னார்கள். அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து நாம் அவர்களுக்கு செய்வேன் நான் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீமையை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார்.
ஆமென். ஆம், இப்போ யாராவது ஒருவர் ஆம், ஆதியாகமம் ஆதியாகமம் பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் ஆ, அதிகாரம் அதோட தலைப்பை மட்டும் படிங்க. ஆதியாகமம் பத்தொம்போது அதோட தலைப்பு.
தலைப்பு தலைப்பு மட்டும். ஓகே, இங்கிலீஷ் என்ன போட்டிருக்குன்னா சோதோம் குமார் சோதோம் கொமோரா அழிக்கப்பட்டது அப்படின்னு இங்கிலீஷில் போட்டிருக்கு அதோட தலைப்பு. இப்போ நீங்கள் நினைக்கலாம் இதுக்கும் கிறிஸ்மஸ்க்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிறிஸ்து எதுக்காக பிறந்தார்? பாவிகளை ரட்சிக்கிறதுக்காக பிறந்தார். என்னன்னா அவர் வந்து நம்மளோட பாவங்களை எடுத்து அவர் செஞ்ச பாவமாக வந்து என்ன பண்ணார், சிலுவையில் நம்மளுக்காக மரிச்சார். அதுக்கு அந்த ஒரு குறிக்கோளை தான் என்ன பண்ணார், உலகத்துல பிறந்தார். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்கு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு பாவ மன்னிப்பு எப்படி இருந்துச்சு? இப்போ நீங்கள் படிச்சிருப்பீங்களே, யோனா யோனா மூணாம் அதிகாரம், நிறைய பைபிள் நிறைய இடத்துல இருக்குது. ஒரு உதாரணம் வந்து யோனா மூணாம் அதிகாரம். அதை பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன் முன்பு வந்து மன்னிப்புன்றது வந்து எளிதானது இல்லை. அது ரொம்ப என்னது, ரொம்ப ஒரு கடினமானது, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் போகணும். ஒன்று பலி செலுத்தணும். அதுவும் பலி செலுத்த வந்து ஏதோ ஒரு மிருகமோ ஒரு பறவையோ பலி செலுத்த முடியாது, அது ஏற்ற மாதிரி மாறும். சின்ன பாவம்னா ஒரு சின்ன மிருகம், அதே பெரிய பாவம்னா இன்னும் ஒரு பெரிய மிருகம். ஸோ அது மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இப்போ நம்மளோட இது தலைப்பு என்னதுன்னா பிறப்பின் நன்மை. இல்ல, இயேசு பிறந்தாலும் நமக்கு என்ன நன்மை இருக்கு இல்ல? இப்போ நீங்க பாருங்க, இதுல வந்து ரெண்டு வித் ஒரே ரெண்டு அதிகாரங்கள்ல ரெண்டு வித்தியாசமான ஒரு பார்வை இருக்கு. ஒன்று வந்து பாவ மன்னிப்பு எப்படி கொடுக்கப்பட்டுச்சு அந்த காலத்துல, எப்படி பாவ மன்னிப்பு, இப்போ நம்ம வாழ்ந்துக்கிற காலகட்டத்தில் பாவ மன்னிப்பு எப்படி கொடுக்கப்படுது அப்படின்னு. இதே இடத்துல இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா சோதம் சோதோம் கொமோரா ஒரு தேசம் சரிங்களா, அங்கே ஒரு அழிவு வந்துச்சு. அதே மாதிரி ஒரு இது வந்து என்னன்னா நினிவேக்கும் சரிங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா கர்த்தர் ரெண்டு ரெண்டு பட்டணத்து மேலேயும் கோபமாக தான் இருந்தார் சரிங்களா. அதே மாதிரி வார்த்தையாக சொன்னார், இது வந்து என்னது ரொம்ப பொல்லாப்பான ஆஹ் அந்த ரெண்டு ரெண்டு நகரமும் ரொம்ப பொல்லாப்பான நகரம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நகரத்துலையுமே சரிங்களா ஒரு ஒரு தேவ மனிதர் இருந்தாங்க. சோதோம் கொமோரா யார் இருந்தா? லாட் இருந்தார் சரிங்களா. அவர் அங்கே தான் வாழ்ந்தார். ஆனால் இங்கே வந்து நினிவேல வந்து என்னன்னா ஆஹ் யோனா போனார். இப்போ நீங்கள் பாருங்க, கர்த்தர் வந்து ரெண்டு கெட்ட அந்த ஒரு ரொம்ப தீமை உள் தீமை நிறைந்த ஒரு நகரத்துக்கு, ரெண்டு நகரத்துக்கு என்ன பண்ணார்னா அவர் அப்படியே அழிக்காம ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அவரோட தேவ மனுஷன் அனுப்பிச்சு சொல்லுங்க, இந்த மாதிரி நீங்க ரொம்ப என்ன மாதிரி கெட்டதான வழியில போறீங்க, மாறுங்க அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனா என்னாச்சுன்னா ஒரு நகரம் மாறிடுச்சு, இன்னொரு நகரம் மாறல சரிங்களா. இப்போ என்னன்னா இது வந்து கொஞ்சம் கடினமான ஒரு இதுதான். ஸோ இப்போ என்ன சொன்னாலும் அவங்க மனதார ஏற்றுக்கிட்டாங்களா, ஓகே நம்ம பண்ண தப்பு தான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டா மன்னிப்பு கிடையாது. அவங்க என்ன பண்ணாங்க, யாருமே சாப்பிடல, ராஜாவும் சாப்பிடல, மக்களும் சாப்பிடல, எந்த மிருக ஜீவனும் சாப்பிடல சரிங்களா. அவங்க அதுப்பாங்க. இப்போ குறிப்பா யோனா மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை படிங்களேன்.
ஆ ஓகே ஓகேண்ணா. இப்போ பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாருக்கு தெரியும்? இப்போ என்னன்னா வந்து சொல்லிட்டாரு. ஏசு என்ன சொன்னாரு, போய் சொல்லுங்க. லைக் கடவுள் என்ன சொன்னா போய் சொல்லுங்க, அவங்க வந்து அந்த பாவத்தில் இருக்காங்க, மீட் மீட்டு வரணும் அப்படின்னு. இப்போ என்ன சொல்றேன்னா, யாருக்கு தெரியும்? இல்ல நம்ம ஃபுல்லாக ஜெபிக்கலாம், சாப்பிட வேணாம், அந்த துணியெல்லாம் கழட்டி அந்த கோணியில் துணி போட்டுக்கிட்டு என்ன பண்ணணும், மண்ணில் தான் இருக்கணும் அப்படின்னு ராஜா கட்டளையிட்டாரு. எந்த மிருக ஜீவனும் சாப்பிடாது, மக்களும் சாப்பிடாது கட்டளையிட்டாரு. சரிங்களா? அவர் என்ன சொல்றேன்னா, யாருக்கு தெரியும்? அவர் மன்னிச்சா மன்னிக்கலாம், இல்லைன்னா என்ன பண்றது, அழிக்கலாம். அது வந்து என்னன்னா கர்த்தரோட விருப்பம். சரிங்களா? மன்னிச்சா மன்னிக்கலாம், இல்லைன்னா வேணாம். ஸோ அந்த காலத்துல இது மாதிரி தான் இருந்துச்சு பாவ மன்னிப்பு. ஆனா இப்போ அப்படி இல்லை. நம்ம என்ன பண்ணோம், உள்ளத்துல கர்த்தரை ஏத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டாவே என்ன ஆகும், அவ்வளவுதான், பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சு. இப்போ அதுக்கும் நம்ம வாழ்ற இந்த காலகட்டத்துக்கும் என்ன ஒரு ஆஹ், ஒற்றுமை, அதுக்கு கூடவே வேறுபாடு என்னன்னா, அதே மாதிரி தேவ மனிதர்கள் வந்த மாதிரி இந்த காலகட்டத்திலும் தேவ மனிதர்கள் இருக்காங்க, ஆலயங்கள் இருக்கு, வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரிங்களா? கர்த்தரை பத்தி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்றதுக்கும் நிறைய இது இருக்கு. ஆனா என்னன்னா, அந்த காலகட்டத்துல அவங்க எப்படி அதை பின்பட பின்படலையோ, இல்லை எப்படி அவங்க அதை புறமா தள்ளி போனாங்களோ, அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம் இந்த காலகட்டத்திலும் அதே மாதிரி பண்றோம். நம்ம வந்து அவர் வந்து பாவம் மன்னிப்புன்ற ஒரு பெரிய விஷயத்த ரொம்ப எளிமையா மாத்திட்டாரு. ஆனா இன்னும் நம்ம என்ன பண்றோம்னா, அந்த பாவத்துல இருக்கோம். அந்த எளிமையை நமக்கு என்ன பண்ணோம், இன்னும் எளிமையாக்குற மாதிரி நம்ம நடந்து கொண்டிருக்கோம். வாயை திறந்து ஜெபிக்கிறதோ இல்லை, இப்ப பாருங்களேன், மனித மனித சுபாவங்கள் எப்படின்னா, கோவப்படுறது, சண்டை போடுறது, திட்டுறது, அடிக்கிறது, விட்டு போறது, இதெல்லாம் மனித சுபாவங்கள் தான். ஆனாலும் என்ன பண்ணோம், நம்ம அதெல்லாம் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல மறந்துடணும். சரிங்களா? நம்ம வந்து நல்லதை ருசி பார்த்தா மட்டும்தான் அதுக்கு கெட்டது கெட்டதோட கெட்டத்துல இருக்கிறத விட நல்லதுல எவ்வளோ ஒரு நன்மையான இது இருக்கு, அதோட உணர்ச்சிகள் நமக்கு புரியும். சரிங்களா? இப்போ கர்த்தர் பிறந்ததுனால சரிங்களா, இவ்வளோ கடினமான ஒரு பாதைகள் சரிங்களா, ஒரு பலி செலுத்துறதா இருக்கட்டும், இல்லை விஸ் அது வந்து ஒரு ஃபாஸ்டிங்காக இருக்கட்டும், இல்லை செய்கிற வேலைகளாக இருக்கட்டும், எல்லாமே என்ன ஆகும்னா எல்லாமே கம்மியாயிடுச்சு. அவர் என்ன பண்ணா, பிறந்து இந்த மாதிரி கட்டளைகளை உடைச்சு அவர் ஃபுல்லாக அதை பின்பட் ஃபாலோ பண்ணி அதை உடைச்சனா நமக்கு ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காரு நம்ம வாழ்க்கையில். ஆனால் நம்ம இன்னும் என்ன பண்ணுறோம்னா, அவர் பிறந்தது நம்ம கொண்டாடுறோம், நான் சொன்ன மாதிரி நம்ம அதை கொண்டாடுறோம். ஆனால் நம்ம அவருக்காக வாழ்கிறோமானா இல்லை. அவர் பிறந்த சந்தோஷப்படுறோம், அவருக்கு ஒரு காரணம் வச்சிருவோம் பார்த்தீங்களா, நான் பிறந்தது இதுக்காக தான். ஆனால் நீங்கள் அதுவே அதையே நீங்கள் வந்து பின்பற்றலைன்னா நான் பிறந்ததுக்காக என்ன பயன்? இப்போ நம்ம ஒருத்தன் யாராச்சும் வேலைக்கு எடுக்கிறாங்க சரிங்களா, சம்பளம் கொடுக்குறாங்க, நம்ம வந்து சம்பளம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சந்தோஷமா இருக்கும். ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், இப்போ முப்பதாயிரம் ரூபாய் தராங்க நம்மளுக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் நம்ம வேலை செய்யலைன்னா நம்மளை வேலைக்கு ஒருத்தன் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்க சந்தோஷமா இருப்பாங்களா? ஆள் எம்ப்ளாயி உள்ளதா இருக்காங்க, ஆனால் வேலை நடக்கல. அதே மாதிரி தான் சரிங்களா, கர்த்தர் பிறந்தது எதுக்காக சரிங்களா, நம்ம இருக்க அந்த பாவத்துலேருந்து சேத்துலேருந்து நம்ம தூக்கி என்ன பண்ணுவோம், அவர் மூலியமா சரிங்களா. யாருமே இங்கே நல்லவங்க இல்லை சரிங்களா, எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க, எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும் சரிங்களா. தன் மூலியமா என்ன பண்ணுவோம், பரவது கூட்டு போகிறதா அவளோட என்னது நோக்கமே, சரிங்களா? ஆனால் நாம என்ன பண்றோம், அதை பின்பற்ற மாட்டோம், சரிங்களா? அவர் நோக்கமே இதுக்கு தான். ஆனால் நம்ம என்ன பண்றோம், நமக்கு பாவத்தை இது பண்ண வந்து அந்த ஒரு மன்னிப்பான ஒரு இது வந்து ரொம்ப கம்மி பண்ணி ரொம்ப எளிதாக மாத்திடுறாரு, சரிங்களா? அவர் பிறப்பே ஒரு பெரிய என்னது ஒரு மாற்றம் தான். அந்த காலமும் இந்த காலமும் ஒன்றும் இல்லை. அந்த காலத்துல கல் எறிஞ்சு கொல்லுவாங்க, இந்த காலத்துல அப்படி இல்லை. பாவ மன்னிப்பு நிறைய இருக்கு, சரிங்களா? இது என்ன பண்ண, இந்த பாவ மன்னிப்பே சில பேர் அதை வந்து தவறாக பயன்படுத்துறாங்க. தப்பு செய்கிறாங்க, செஞ்சுட்டு இதுக்கு மன்னிச்சிடுவார் ஏசப்பா அப்படின்னு இல்லை. நமக்கு ஞானமும் கொடுத்தா மட்டும் ஆறு அறிவு இருக்கு, நமக்கு ஞானமும் இருக்கு, சரிங்களா? அவர் பிறப்பு வந்து முதல்ல அவர் பிறந்தது காரணம் முதல்ல அவர் நம்ம மேலே வச்சிருந்தா அன்பு, அவ்வளோ பாசம் வச்சிருந்தாரு. வச்சிருந்தனால என்ன பண்ணார் அவரு, அவரு மனிதனா உருவெடுத்து பூமியில வந்துட்டார். இப்போ வந்துட்டு அவருக்கு தெரியும் அவர் போக போற பாதை வந்து ரொம்ப கடினமான பாதை அப்படின்னு. இப்போ அவர் போக போக கதை நம்ம எல்லாருக்குமே அந்த கதை தெரியும், அந்த ஒரு இன்சிடென்ட் அது எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னு. அப்போ அவ்வளோ கஷ்டம் அவர் தாங்கிருக்காருன்னா அதோட அவர்கிட்ட நம்ம மேல இருக்கிற அன்பு வந்து அதோட பெருசு. அவர் நம்ம மேல வச்ச அன்பு அந்த பாடுகளை விடும் பெரிதானது. அவ்வளோ பாடுகளை போயிட்டு அவர் வந்து என்னன்னா உனக்காக நான் பிறந்திருக்கேன் அப்படின்ற போது நம்ம வந்து அவர் பிறப்பை மட்டும் கொண்டாடாம என்ன ஒரு நோக்கத்துக்காக அவர் பிறந்தாரு அது நம்ம கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து கண்டிப்பாக என்ன ஆகும்னா முன்னேற நிறைய வாய்ப்புகள் இருக்குங்களா. எதுக்கு அவர் பிறந்தாரு, இப்போ அவர் பிறந்துட்டாரு, நம்ம என்ன பண்ணோம்? கிறிஸ்துமஸ் வந்து கொடுக்கறது தான். நம்ம கிஃப்ட்ஸ் கொடுப்போம், கேக்கு, சில டைம் காசு இருந்துச்சுன்னா காசு, துணிமணிகள் அப்படி கொடுப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆவிக்குறியில யோசிச்சு பார்த்தோம்னா என்னென்ன கொடுக்கணும்னா இல்ல மன்னிப்பு. நம்ம குடும்பத்தில் சண்டை இருக்கும், விரோதங்கள் இருக்கும். ஏன் கிறிஸ்துமஸ்ல மன்னிப்பு கொடுக்கக்கூடாது அவங்களுக்கு? ஆனால் நம்ம அதை யோசிக்க மாட்டோம். கொடுக்கறது ஓகே, காசு கொடுக்கணும், துணி கொடுக்கணும் அப்படிதான். இல்லை இல்லை கத்துற அதெல்லாம் சொல்ல, அதெல்லாம் கிறிஸ்துமஸ்க்கு மெயினான இது இல்லை. என்ன அவர் வந்தது இயேசு பிறந்ததே மன்னிக்கிறதுக்காக தான். ஆனால் நம்ம கோ அந்த ஒரு முக்கியமான இது மன்னிப்பு. நம்ம அதையும் மறந்துடுறோம். கிறிஸ்துமஸில் சண்டை போடுறோம், கிறிஸ்துமஸ்ல சண்டை போட்டு அப்படியே தான் இருக்கும். மன்னிக்கிறது மன்னிக்கலாம். கிறிஸ்துமஸ் அப்போ சண்டை இருக்கா, ஓகே, இந்த கிறிஸ்துமஸ்க்கு அப்புறம் என்னை மன்னிச்சுடு, சண்டை போட வேணாம், ஆள் தான் முடிஞ்சிச்சு. இல்லை ஒருத்தர் விரோதமா வேணாம், இல்லை ஒரு சண்டையா, இல்லை ஒரு பொறாமையா, இந்த கிறிஸ்துமஸ்க்கு அப்புறம் வேணாம். கிறிஸ்துமஸ் என்னது, கிறிஸ்துமஸ் வந்து ஏதோ ஒரு உணவோ இல்லை ஒரு உடையோ அதை தாண்டி என்னதுன்னா இது மாதிரி ஆவிக்குரியான இந்த உணர்ச்சிகளை மன்னிக்கிறது, ஏற்றுக்கொள்றது. ஒருத்தருக்கு மேலே ரொம்ப நாள் விரோதம் இருக்கும், அவங்கள நம்மளால ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் அவங்க இப்போ மாறிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க முன்னாடி பண்ணதை நம்மளால் மறக்க முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கிறிஸ்துமஸ் இது வந்து ஓகே, நம்ம எல்லா டைமும் நியூ இயர் சரி, கிறிஸ்துமஸ் சரி, அந்தந்த காலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு டிசிஷன் வச்சிருப்போம், இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது, இதுக்கப்புறம் மாறிடணும் அப்படி நிறைய இருக்கும். நம்ம என்ன பண்ணால், நான் என்ன சொல்கிறேன்னா கொடுக்கறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அது கூட சேர்த்து முக்கியமாக என்னது கிறிஸ்துமஸில் மன்னிக்க வந்தார், மன்னிப்பை முதல்ல கொடுப்போம், சரிங்களா? ஏமிக்கார் மைக்கில் இப்படி சொல்லுவாங்க, You can give without loving அப்படின்னு, சரிங்களா? You can never love without giving அப்படின்னா அது என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து ஒரு நேஸ் நேசமே இல்லாமல் கூட கொடுத்துடலாம். ஆ இந்தாங்க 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 கொடுத்துட்டு போயிடலாம். அது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, அது யார் வேணா பண்ணலாம். ஆனால் ஒருத்தவங்களை நேசி ஒருத்தர் நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா கொடுக்காம இருக்க முடியாது, ஏதாவது ஒன்று கொடுப்போம் அப்படி அவங்க சொல்லுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் கிறிஸ்மஸில் வந்து இப்போ உங்களுக்கு உண்மையாக அந்த ஒரு நேசம் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு கர்த்தர் பிறந்தாரு அந்த ஒரு அந்த ஒரு இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன பண்ண மாட்டீங்க. பைபிளில் போட்டிருக்கு, நீ பார்க்குற உன் சகோதரியே உன்னால் நேசிக்க முடியலன்னா காணாத என்ன நீ எப்படி நேசிப்ப அப்படின்னு இருக்கு. ஸோ அவர் பிறந்ததை காரணமே மன்னிப்புக்காக, உன்னை பாவத்திலிருந்து மீட்டு என்ன பண்ணும், பரலோகத்துக்கு கூட்டு போதா அவரோட பிரணாம வந்து ஒரு அந்த ஒரு கோலே அதுதான் அவருக்கு, சரிங்களா? நம்ம என்ன பண்ணோம், அவரை பின்பற்றணும். பின்பற்றி என்ன பண்ணோம், அதே மாதிரி சரி நான் வந்து என்ன பண்ணோம், இந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு சரிங்களா, ஏசப்பா என்னோட பாவம் என்னோட பாவங்களுக்காக கீழே வந்து மறிச்சு மறிக்கிறதுக்காக கீழே வந்திருக்காரு, சரிங்களா? மறிச்சு இறந்து போயிருக்காரு அவரு. அதே மாதிரி எனக்கு இருக்கிற ஒரு சண்டை சச்சரவு வீட்டில் இருக்கிறது, இல்லை நண்பர் கூட இல்லை வேலை செய்கிற இடத்துல இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணுவோம், நான் மன்னிச்சிடுறேன், ஓகே. இல்லைன்னா புறஜாதி மக்களுக்கும் ஒரு கஸ் கத்தரை ஏற்று இருக்கவங்க என்ன வித்தியாசம்? அவங்களும் அதே மாதிரி ஒரு மன சாப் மன இதில் தான் இருப்பாங்க, நம்மளும் அதே இதுனா என்ன வித்தியாசம்? அவங்க வந்து ஒரு வாட்டி ஸ்கூல்லேருந்து கேரள் போகும்போது இப்படி கேட்டாங்க, என் என்ன அர்த்தத்துக்காக நீங்கள் கேரள் பண்ணுறீங்க அப்படின்னு. ஸ்கூலில் நாங்கள் கிளாஸ் கிளாஸாக போவோம், கேட்டாங்க என்ன அர்த்தத்துக்காக நீங்கள் வந்து இது மாதிரி கேரள் வரீங்க, என்ன பயன் இருக்குது அப்படின்னு. நாங்கள் சொன்னோம், இது மாதிரி ஏசப்பா பிறந்திருக்காரு, அதனால சந்தோஷமாக நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. எதுக்கு பிறந்தாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இல்லை, நம்ம நாங்கள் ஃபுல்லாக பாவத்தில் இருந்தோம், நம்மளை மீட்பதற்காக இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்து நம்ம பாவத்துக்காக நான் மரித்து உயிர்த்தெழுந்தாரு அப்படின்னு சொல்லும் போது அவங்க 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 அந்த நாங்கள் போன இடத்துல என்ன கேட்டாங்கன்னா, சரி ஓகே அப்படிலாம் சொல்லிட்டீங்க, இப்போ நீங்கள் பாவம் பண்ணிகிட்டே இருக்கீங்களா பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஆனால் மன்னிப்பு கேட்டுறீங்க, இதில் என்ன ஒரு என்ன சொல்கிறது, இதில் என்னன்னா இதில் என்ன ஒரு பயன் இருக்குது? அப்போ நீங்கள் தப்பு பண்ணிட்டு சும்மா மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிருமா? ஆனால் எங்கள் இதெல்லாம் அப்படி இல்லை, ஒரு தப்பு பண்ணிட்டா என்ன பண்ணணும், நம்ம அதுக்கான ஒரு ஒரு பரிகாரத்தை பண்ணி ஆகணும், ஏதாவது ஒன்று, சரிங்களா? அப்படி பண்ணி ஆகணும். இப்போ பாருங்க, அப்போ நாங்கள் தான் தப்பு செய்யாமல் இருப்போம் அதிகமாக, நீங்கள் வந்து சும்மா வாயில என்ன பண்ணுவீங்க, கேட்டுட்டு போயிடுவீங்க. இப்போ அவங்க இது மாதிரி சொல்கிறாங்கன்னா ஒரு கிறிஸ்துவராக நம்மளோட நடவடிக்கை அப்படிதான் இருக்குது. ஒரு பாவத்தை செஞ்சுட்டு என்ன பண்ணுறோம், விட்டுறோம். கிறிஸ்மஸில் அப்போ என்ன பண்ணுறோம், இயேசு பிறந்துட்டாருன்னு ஒரு ஒரு மகிழ்ச்சியில் நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம கொடுக்குறோம். நான் என்ன சொல்கிறேன், இருக்கிறத கொடுக்குறத தா காட்டிலும் சரிங்களா, மனதிலிருந்து சரிங்களா மன்னிப்போ இல்லை ஒரு அன்போ அதை கொடுத்தோன்னு வச்சுங்களேன், அது நீண்டெல்லாம் என்ன பண்ணும், மக்கள் மனசில் நீடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பேசுகிற வார்த்தைகள் அவங்க ஒத்துப்பாங்க, சரிங்களா? ஒரு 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 சின்ன கதை, இதை வந்து நீங்கள் வந்து இதோட கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. எப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சர்ச்சுக்கு போயிருக்காங்க. போன உடனே என்னாச்சு, பாஸ்டர் வந்து ப்ரீச் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு அந்த ஹஸ்பண்டோட ஃபோன் வந்து ரிங் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணா பாஸ்டர் கோவப்பட்டு திட்டாரு, இது மாதிரி சர்ச்சில் நீ ஃபோன் கூட ஆஃப் பண்ண மாட்டியா அப்படின்னு நல்லா திட்டிட்டு இது பண்ணுறாரு. அவங்க ஒய்ஃபை பார்த்து மறைச்சிட்டாங்க, என்ன நீ ஒரு ஃபோன் கூட ஆஃப் பண்ண தெரியாதா, அறிவில்லை அப்படின்னு சொல்லி அமுச்சிட்டாங்க. இவருக்கு வந்து ஒரு ஒரு மாதிரியா, பெரியவங்கனால கொஞ்சம் ஒரு மாதிரியா ஆயிடுச்சு, மன கஷ்டமாயிடுச்சு. வெளியே எழுந்துச்சு வந்தார். ரொம்ப அந்த இதனால அவர் என்ன பண்ணாரு, அங்கேருந்து ஒயின் ஷாப் போயிட்டார். ஓ பாருக்கு போயிட்டு அவங்க கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ணார். அவர் குடிக்க ட்ரை பண்ணும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருச்சு. கீழே வந்து என்ன ஆச்சுன்னா அந்த கண்ணாடி கிளாஸ் உடஞ்சிருச்சு. சரிங்களா? உடஞ்சோடனே அந்த அங்கே வேலை செய்கிறவங்களா அங்கே ஆளுங்க வந்து அந்த கண்ணாடி கிளாஸ் எடுத்து அந்த இடத்த தொடச்சிட்டு, பரவாயில்ல நான் உங்களுக்கு இன்னொரு கிளாஸ் தரேன்னு சொல்லிட்டு இன்னொரு கிளாஸ் கொடுத்தாங்க. இப்போது அந்த மனிதன் என்ன என்னாச்சுன்னா சர்ச்சுக்கு விட்டுட்டு அவன் டெய்லியும் எங்கே போயிட்டான், அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் பாருங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, செஞ்ச தப்பை பரவாயில்ல தெரியாம நடந்துச்சு மன்னிச்சிட்டாங்க. ஸோ அவனுக்கு அங்கே ஒரு என்ன ஆகும், ஒரு நல்ல ஒரு என்வரான்மெண்ட் இருக்குது, ஒரு நல்ல ஒரு அன்பு இருக்கனால நான் அங்கேயே போகிறேன், நான் ஏன் அங்கே போகணும் அப்படின்னு அவன் மாறிட்டான். ஸோ இதே இது நம்மக்கிட்ட ஒரு நல்ல உள்ள இருந்துச்சு அப்படின்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவாங்க கண்டிப்பாக மக்கள் நம்ம என்னதான் பண்ணாலும் சில டைம் ஒரு ஒரு கோவத்திலையோ இல்லை ஒரு உணர்ச்சியிலையோ நம்ம வந்து திட்டாலோ இல்லை ஏதாச்சும் துரோகம் பண்ணிட்டாலும் சரி பரவாயில்லப்பா இவன் வந்து கன்ஃபார்ம் மாறிடுவான், ஒரு கோவத்தில் பண்ணிட்டான் அப்படின்னு. இல்லை நம்மக்கிட்ட அந்த ம மன மனசில் அந்த ஒரு நல்ல எண்ணங்கள் இல்லை, இல்லை நம்ம வாழ்க்கையில் அந்த எண்ணங்கள் இல்லைன்னா என்ன ஆகும், அவங்க வரமாட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்ம கிறிஸ்து பிறந்த அன்னைக்கு நம்மளும் ஒரு ஒரு புது ஒரு புது பிறப்பா சரிங்களா, நம்ம வந்து உள்ளத்துலையோ இல்லை ஒரு ஆவிலையோ சரிங்களா, வெளி வெளியே அரங்கமாக இல்லாமல் கூட நம்ம என்ன பண்ணுவோம், மனசுக்குள்ள இல்லை நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை போடணும்னா ஒரு கிறிஸ்தவங்கள் என்றது வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு இதுவாக தெரியும். சரிங்களா? பொதுவான ஜனங்களாக இல்லாமல் சரிங்களா, ஓகே கிறிஸ்துவர்களா மனதளவு அளவில் என்னது நல்லவங்க, ஓகே நம்பிக்கைக்குரியவங்க, சரி கோவப்படுவாங்க. அப்போ நம்ம கோவப்பட்டோம்னா அது எப்படி இருக்கும்னா ஒரு மனித சுபாவமாக மாறிடும். ஆனால் நம்ம வந்து மன அளவிலையோ இல்லை ஒரு வாழ்க்கையில நம்ம மாறலன்னா நம்ம படுற கோவம் வந்து அது வந்து மனுஷன் இதில் வராது, கிறிஸ்துவத்தில் வந்துடும். கிறிஸ்துவர்களே இப்படிதான்ப்பா, இப்படி மாறிடுவாங்க, இப்படி கோவப்படுறாங்க அப்படின்னு ஆயிரும். ஆனால் நம்ம உண்மையாக நல்லவங்களா இருந்தோம், மன்னிக்கிறோம், இல்லை ஒருத்தவங்களை ஏற்றுக்கிறோம், இல்லை சண்டை வர்றோம் சண்டை நிப்பாட்டுறோம், அது மாதிரி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இது டோட்டலாக மாறும். கிறிஸ்து பிறந்ததுக்கான காரணத்தை என்ன பண்ணுறோம், நம்ம சொல்லாமையே ஒருத்தவங்க மனசுல விதைக்கிற மாதிரி இருக்கும். இயேசுவா வந்தாரு, இவங்க மறைச்சாரு, இருக்காங்க, அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் வாழ்றாங்க. செஞ்ச தப்ப என்ன பண்றாங்க, அவங்க மறி மன்னிக்கிறாங்க, மன்னிச்சு ஏத்துக்கிறாங்க. அதுதானே கிறிஸ்துவோட இது கொள்கையும். ஒரு தப்பு பண்றாங்க, அவங்க உணர்ந்துட்டாங்க அப்படின்னா ஏத்துக்கணும். இல்லை அது எவ்வளோ பேர் தப்பாலும் சரி, சில டைம் கஷ்டமா இருக்கும். முயற்சி பண்ணா ஒரு மாசம் நடக்கிறது ஒரு ரெண்டு மாசமோ ஒரு மூணு மாசமோ கன்ஃபார்ம் என்ன பண்றோம்னால அவங்கள ஏத்துக்க முடியும். ஆனா என்னன்னா அந்த முயற்சி தான் நான் நம்ம என்ன பண்ண மாட்டோம், பண்றது இல்லை மோஸ்டா. சரிங்களா? நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா என்ன ஆகும், கிறிஸ்து பிறந்ததுக்கான அந்த ஒரு காரியத்தை நம்ம சொல்லி தான் புரிய வைக்கணும்னு இல்லை, மக்கள் நம்ம வாழ்ற வாழ்க்கை முறையிலையும் நம்ம பேசுகிற மொழியும் என்ன பண்ணுவாங்க, அவங்களே கற்றுக்கொள்வாங்க. ஸோ நம்ம எங்கேயாச்சும் கேரள் போகிறோம், என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்கு போகிறோம், சும்மா எதிர்ச்சா போனால் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து நம் நிமித்தமாக என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவாங்க. ஸோ இந்த இந்த கிறிஸ்மஸில் என்ன சொல்கிறோம்னா, நம்ம கொடுக்குற அந்த ஒரு உணர் உணவோ இல்லை ஒரு உடையோ இல்லை ஒரு என்ன சொல்றது பொருளோ அது கூட சேர்த்து அன்பும் சரிங்களா மன்னிப்பும் சேர்த்து என்ன பண்ணுங்க கொடுத்தா கிறிஸ்துவ ஒரு பிறப்புக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு உதாரணமாக இருக்க மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ கர்த்தர் இந்த கொடுத்த வாய்ப்பு கூட எனக்கு நன்றி.